أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
லுகத்துல் அரபியாவுடைய இரண்டாம் புத்தகத்தில் இரண்டாம் பாடத்துடைய பயிற்சிகள் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த பயிற்சிகளுக்கான பதில்களை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நீங்கள் ஏற்கனவே அந்த பயிற்சிகளை எழுதியிருந்தீங்கன்னா அது சரியாக எழுதியிருக்குமா என்றதை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தமாரீனு பயிற்சிகள். அஜிப் அன் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. பாடத்தில் இருக்கக்கூடிய உரையாடலை வைத்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, அதற்கு பதிலளிக்கணும். மின் ஐன ஹிஷாமுன், ஹிஷாம் எங்கிருந்து வருகிறான்? ஹிஷாமுன் மினல் விலாயாத்தில் முத்தஹிதத்தி, ஹிஷாம் ஐக்கிய மாநிலங்களிலிருந்து வருகிறான் அல்லது ஐக்கிய நாடுகளிலிருந்து வருகிறான். மின் ஐ மதீனத்தின் ஹுவ, அவன் எந்த நகரத்திலிருந்து வருகிறான்? ஹுவ மின் நியூயார்க்க, அவன் நியூயார்க்கிலிருந்து வருகிறான். நான் ஏற்கனவே பயிற்சியில் சொன்னது போல இந்த ரெண்டு கேள்வியும் வேற வேற கேள்வி, பார்த்து கவனமாக பதிலளிங்கன்னு சொல்லியிருந்தோம். அவன் எங்கேருந்து வந்திருக்கான்னா அவன் யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கான். எந்த நகரத்துலேருந்து வந்திருக்கான்னா யூஎஸ்ஏல உள்ள நியூயார்க்லேருந்து வந்திருக்கிறான் அப்படின்னு பதிலளிச்சு. கெம் உக்தன் லஹு, அவனுக்கு எத்தனை சகோதரிகள்? லஹு சலாசு அஹவாத்தின், அவனுக்கு 3 சகோதரிகள். அடுத்த பயிற்சி. ல ஹாதிஹில் அலாமத சஹீஹ் அமாமல் ஜுமலிஸ் சஹீஹதி வஹாதிஹில் அலாமத ஹதா அமாமல் ஜுமலில்லத்தி லைசத் சஹீஹத்தன். சரியான வாக்கியங்களுக்கு முன்னால் இந்த சரி என்ற அடையாளத்தையும், சரியில்லாமல் இருக்கிறதே அந்த வாக்கியங்களுக்கு முன்னால் இந்த தவறு என்ற அடையாளத்தையும் நீ வை. ஹிஷாமுன் மின் வாஷிங்டன, ஹிஷாம் வாஷிங்டனிலிருந்து வருகிறான், தவறு, அவன் நியூயார்க்கிலிருந்து வரான். அஹவாத்துஹு முஸ்லிமாத்துன், அவனுடைய சகோதரிகள் முஸ்லிம்கள், சரிதான். பனாத்துஹு லஸ்னபி முத்தசவ்விஜாத்தின், அவனுடைய சகோதரிகள் திருமணமானவர்கள் இல்லை, சரிதான், சிறுமிக்கிறவங்களாம். அப்னா உஹு துல்லாபுன், அவனுடைய மகன்கள் மாணவர்கள் இல்லை, அவங்க பாதி பேர் வியாபாரிகள், பாதி பேர் பொறியாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம். உம்முஹு லைசத் பி முஸ்லிமத்தின், அவனுடைய தாயார் முஸ்லீம் இல்லை, அவனுடைய தாயார் முஸ்லீம் இல்லை தான். அபூஹு முஸ்லிமுன், அவனுடைய தந்தை முஸ்லீம் இல்லை, அவனுடைய தந்தையும் முஸ்லீம் இல்லை அப்படின்றத பார்த்தோம். இதுதான் சரியான பதில்கள். அடுத்த பயிற்சி. அதுஹில் லைச அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வாக்கியங்களின் மீது லைசவை நீ நுழை.
நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த முபுத்ததா ஹபர்ல லைசவை நுழைக்கும் பொழுது அந்த லைசவுக்கு பின்னாடி வரக்கூடிய பெயர் சொல்ல பி என்ற வார்த்தையை இணைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அல் பாபு முகுலக்குன், அந்த கதவு மூடியுள்ளது. அல் பாபு லைசபி முகுலக்கின், அந்த கதவு மூடப்படவில்லை. அல் மாவு பாரிதுன், அந்த தண்ணீர் குளுமையானது. அல் மாவு லைசபி பாரிதின், அந்த தண்ணீர் குளுமையானது இல்லை. ஹிஷாமுன் மரீதுன், ஹிஷாம் நோயாளி. ஹிஷாமுன் லைசபி மரீதின், ஹிஷாம் நோயாளியாக இல்லை. அபி நாயிமுன், என்னுடைய தந்தை தூங்கக்கூடியவர். அபி லைசபி நாயிமுன், என்னுடைய தந்தை தூங்கக்கூடியவராக இல்லை, தூங்கவில்லை. அத்தர்சு சாபுன், இந்த பாடம் கடினமானது. அத்தர்சு லைசபி சாபின், இந்த பாடம் கடினமானது இல்லை. அல் மஸ்ஜிது கரீபுன், இந்த பள்ளிவாசல் அருகில் உள்ளது. அல் மஸ்ஜிது லைசபி கரீபின், இந்த பள்ளிவாசல் அருகில் இல்லை. அத்திஃப்லு ஜவ் ஆனு, அந்த குழந்தை அதிக பசியுடன் உள்ளது. அத்திஃப்லு லைசபி ஜவ் ஆன, அந்த குழந்தை அதிக பசியுடன் இல்லை. ஜவ் ஆனு என்பது மம்னுமின சர்ஃப் என்பதால் பி வரும்பொழுது ஜவ் ஆன என்று மாறி இருக்கு. இது நம்ம ஏற்கனவே படித்த சட்டம் தான், கவனிச்சுக்கோங்க. அடுத்த பயிற்சி, இக்ராயில் மிசாலைனி சும்ம அதுஹில் லைச அலல் ஜுமலில் ஆத்தியத்தி. இரண்டு உதாரணங்களையும் நீ படி, பிறகு வரக்கூடிய வாக்கியத்தின் மீது லைசவை நுழை. லைசவுக்கு பிறகு பெயர் சொல் வந்தா பி என்ற ஜருடைய எழுத்தை இணைக்கணும். அதுவே லைசவுக்கு பிறகு ஒரு இடைச்சொல் வந்தா அந்த பி என்ற ஜருடைய எழுத்தை இணைக்க வேண்டியது இல்லை அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல லமீர்கள் வரும்பொழுது அந்த லமீர்களை படிக்கலாம், படிக்காமலும் விடலாம் அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதையும் இங்கே பிராக்கெட்ல கொடுத்துருக்கோம். அசையாரத்து ஜமீலத்துன், அந்த மகிழுந்து அழகானது. அசையாரத்து லைசத் பி ஜமீலத்தின், அந்த மகிழுந்து அழகானதாக இல்லை. அன கனியுன், நான் பணக்காரன். அன லஸ்து பி கனியின், நான் பணக்காரனாக இல்லை. லஸ்து பி கனியின் மட்டும் கூட சொல்லலாம். அந்த ஃபக்கீருன், நீ ஏழை. அந்த லஸ்த பி ஃபக்கீரின், நீ ஏழையாக இல்லை. ஹிய மினல் இராக்கி, அவள் ஈராக்கிலிருந்து வருகிறாள். ஹிய லைசத் மினல் ஈராக்கி, அவள் ஈராக்கிலிருந்து வரவில்லை. இங்கே வந்து மின் என்ற இடைச்சொல் வந்ததுனால அந்த பி என்ற வார்த்தை போடப்படலை. நஹ்னு அதுக்கியா உ, நாங்கள் புத்திசாலிகள். நஹ்னு லஸ்னா பி அதுக்கியா, நாங்கள் புத்திசாலிகளாக இல்லை. இங்கே அதுக்கியா உ என்பது மம்னு மின சர்ஃப் என்பதனால ஜருடைய எழுத்து வரும்போது அதுக்கியா என்று மாறியிருக்கு. ஹுவ அசபுன், அவன் கன்னிப்பையன். ஹுவ லைசபி அசபின், அவன் கன்னிப்பையன் இல்லை அப்படின்னா அவன் திருமணமானவன் இல்லைன்னு முன்னாடி சொல்லிட்டு இங்கே திருமணமானவன் சொல்றோம். சரிங்களா? ஆப்போசிட்டா. அல் முதர்ரிசூன ஃபில் ஃபுசூலி, ஆசிரியர்கள் வகுப்பறைகளில் இருக்கிறார்கள். அல் முதர்ரிசூன லைசூ ஃபில் ஃபுசூலி, ஆசிரியர்கள் வகுப்பறைகளில் இல்லை. இங்கே ஃபீ வந்ததுனால பின்றது போடாமல் விடப்பட்டிருக்கு. அந்தி தக்கியத்துன், நீ புத்திசாலியான பெண். அந்தி லஸ்த பி தக்கியத்தின், நீ புத்திசாலியான பெண் இல்லை. அன்தும் கிபாருன், நீங்கள் பெரியவர்கள். அன்தும் லஸ்தும் பி கிபாரின், நீங்கள் பெரியவர்கள் இல்லை. அத்தாலிபாத்து ஃபில் மக்தபத்தி, மாணவிகள் நூலகத்தில் இருக்கிறார்கள். அத்தாலிபாத்து லஸ்ன ஃபில் மக்தபத்தி, மாணவிகள் நூலகத்தில் இல்லை. அன்துன்ன தாலிபாத்துன் ஜுதுதுன், நீங்கள் புதிய மாணவிகள். அன்துன்ன லஸ்துன்ன பி தாலிபாத்தின் ஜுதுதுன், நீங்கள் புதிய மாணவிகள் இல்லை. இந்த லமீர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல லமீர் பயன்படுத்தியும் லைசாவை பயன்படுத்தலாம், லமீர் இல்லாமலும் சொல்லலாம் அப்படின்றத பார்த்துக்க. இது லைசா என்பது ஒரு ஃபெயல் மாதிரி தான். ஃபெயலில் எப்படி நம்ம ஹுவ ஹுமா ஹும் அப்படின்ற லமீர்களை பயன்படுத்தியும் சொல்லுவோம், பயன்படுத்தாமலும் சொல்லுவோமோ அதே போல தான் இதுலையும் நாம சொல்லணும். அடுத்த பயிற்சி, அஜிபன் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி பின் நஃபி முஸ்தாமிலன் லைச. லைசவை பயன்படுத்தி எதிர்மறையாக வரக்கூடிய கேள்விகளுக்கு நீ பதிலளி. லைச எனும் புழக்கத்தில் உள்ள எதிர்மறையை கொண்டு வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. முஹந்திசுன் அபூக, உன்னுடைய தந்தை பொறியாளரா? லா ஹுவ லைசபி முஹந்திசின், இல்லை அவர் பொறியாளராக இல்லை. முதர்ரிசத்துன் உம்முக, உன்னுடைய தாய் ஆசிரியையா? லா இல்லை. ஹிய லைசத் பி முதர்ரிசத்தின், அவள் ஆசிரியையாக இல்லை. அத்துல்லாபுன் இஹ்வத்துக, உன்னுடைய சகோதரர்கள் மாணவர்களா? லா ஹும் லைசு பி துல்லாபின், இல்லை அவர்கள் மாணவர்களாக இல்லை. முமர்ரிதாத்துன் அஹவாத்துக, உன்னுடைய சகோதரிகள் செவிலியர்களா? லா இல்லை. ஹுன்ன லஸ்னபி முமர்ரிதாத்தின், அவர்கள் செவிலியர்களாக இல்லை. முதர்ரிசுன் அந்த, நீ ஆசிரியரா? லா அன லஸ்து பி முதர்ரிசின், இல்லை நான் ஆசிரியர் இல்லை. அஜுதுதுன் அன்தும், நீங்கள் புதியவர்களா? லா இல்லை. நஹ்னு லஸ்னா பி ஜுதுதின், நாங்கள் புதியவர்களாக இல்லை. அஜதீதத்துன் சையாரத்துக்க, உன்னுடைய மகிழுந்து புதியதா? லா ஹிய லைசத் பி ஜதீதத்தின், இல்லை அது புதியதாக இல்லை. அடுத்த பயிற்சி, யுவஜ்ஜிஹுல் முதர்ரிசு இலா குல்லி மினத்துல்லாபி அஸ்இலத்தன் யகூனு ஜவாபுஹா பின் நஃபி. எதிர்மறையாக அதனுடைய பதில் இருக்குமாறு கேள்விகளை மாணவர்களிலிருந்து ஒவ்வொருவரிடமும் ஆசிரியர் முன்வைப்பார். வயருத்து அலைஹா தாலிபு முஸ்தாமிலன் லஸ்து நஹ்வ, மேலும் லஸ்துவை பயன்படுத்தி மாணவன் அதற்கு பதிலளிப்பான். அமின் அமெரிக்கா அன்த, நீ அமெரிக்காவிலிருந்து வருகிறாயா? லா அன லஸ்து மின் அமெரிக்கா, இல்லை நான் அமெரிக்காவிலிருந்து வரவில்லை. முத்தசவ்விஜன் அன்த, நீ திருமணமானவனா? லா அன லஸ்து பி முத்தசவ்விஜின், இல்லை நான் திருமணமானவன் இல்லை. மரீதுன் அந்த, நீ நோயாளியா? லா அன லஸ்து பி மரீதின், இல்லை நான் நோயாளியாக இல்லை. முஹந்திசுன் அந்த, நீ பொறியாளரா? லா அன லஸ்து பி முஹந்திசின், நான் பொறியாளராக இல்லை என்று இந்த பயிற்சியில் சொல்லப்படுது. அடுத்த பயிற்சி, இக்ராயில் மிசால, உதாரணத்தை படி. சும்ம அதுஹில் இன்ன அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வாக்கியங்களின் மீது இன்னவை நீ நுழை.
உதாரணத்தை படி, பிறகு வரக்கூடிய வாக்கியங்களின் மீது இன்னவை நீ நுழை. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். அந்த முபுத்ததா ஹபர் என்ற வாக்கியமானது முபுத்ததா முஅக்கர் ஹபர் முகத்தம் என்று வரும்பொழுது அந்த பின்னாடி இருக்கக்கூடிய முபுத்ததாவுக்கு இன்னவுடைய சட்டத்தின் அடிப்படையில் நசப் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஃபில் ஃபஸ்லி ஹம்சத்து துல்லாபின் ஜுதுதின், வகுப்பறையில் 5 புதிய மாணவர்கள் இருக்கிறார்கள். இன்ன ஃபில் ஃபஸ்லி ஹம்சத துல்லாபின் ஜுதுதின், நிச்சயமாக வகுப்பறையில் 5 புதிய மாணவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இங்க இன்னவுடைய இஸ்மு எதுனா ஹம்சத துல்லாபின் என்பதுதான் இன்னவுடைய இஸ்மு. ஃபில் ஃபஸ்லின்றது ஹபரு, ஹபர் ஜர்ருடைய எழுத்தை கொண்டு ஆரம்பிக்கிறதுனால இங்க முபத்ததா முஅக்கர் ஹபர் முகத்தமாக மாறி வந்திருக்கு. லனா முதர்ரிசுன் ஜய்யிதுன், எங்களுக்கு நல்ல ஆசிரியர் இருக்கிறார், சிறந்த ஆசிரியர் இருக்கிறார். இன்ன லனா நிச்சயமாக எங்களுக்கு முதர்ரிசன் ஜய்யிதன், எங்களுக்கு சிறந்த ஆசிரியர் இருக்கிறார். இங்க இன்ன உடைய இஸ்மு முதர்ரிசன் ஜய்யிதன் மௌசூப் சிஃபத்ன்றதுனால ரெண்டுத்துக்குமே நசப் வந்திருக்கு. அடுத்தது ஃபி ஜைபி மியத்து ரியாலின், என்னுடைய பாக்கெட்டில் 100 ரியால்கள் உள்ளது. இன்ன ஃபி ஜைபி நிச்சயமாக என்னுடைய பாக்கெட்டில் மியத்த ரியாலின் 100 ரியால்கள் உள்ளது. ஃபில் ஹிந்தி அன்ஹாரு கெசீரத்துன், இந்தியாவில் அதிகமான நதிகள் உள்ளது. இன்ன ஃபில் ஹிந்தி அன்ஹாரன் கெசீரத்தன், நிச்சயமாக இந்தியாவில் அதிகமான நதிகள் உள்ளது. இது மௌசூ சிஃபத்ன்றதுனால ரெண்டுத்துக்குமே ஒரே குறியீடு வந்திருக்கு. லக பர்கியத்துன் ஃபில் மக்தபில் பரீதி, உனக்கு அஞ்சல் அலுவலகத்தில் தந்தி வந்துள்ளது. இன்ன லக நிச்சயமாக உனக்கு பர்கியத்தன் ஃபி மக்தபில் பரீதி, அஞ்சல் அலுவலகத்தில் தந்தி உள்ளது. லீ அல்ஃபு துலாரின் ஃபில் மஸ்ரிஃபி, எனக்கு 1000 டாலர்கள் வங்கியில் உள்ளது. இன்னலி அல்ஃப துலாரின் ஃபில் மஸ்ரிஃபி, நிச்சயமாக எனக்கு 1000 டாலர்கள் வங்கியில் உள்ளது. இங்க பின்னாடி வரக்கூடிய அந்த முபுத்ததா முஅக்கரை கவனித்து அதற்கு இன்ன உடைய சட்டத்தின் அடிப்படையில் நசபு செய்யப்பட்டுள்ளதை கவனிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி வீடியோ மூலியமாக இரண்டாவது பாடத்தை முழுமையாக நாம் நிறைவு செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மூன்றாவது பாடத்தை நாம் ஆரம்பம் செய்வோம். உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பரிசீலித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் அதை சரி செஞ்சுக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.